பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
செவந்தி, செவந்தி, வீட்ல இருக்கியா?
வா கயலு, வந்து உட்காரு. தண்ணி குடிக்கிறியா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் செவந்தி. ஆமா, குழந்தைங்கள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாங்களா?
இப்பதான் கிளம்புனாங்க கயலு. அவங்கள கிளப்பி விடுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒரே அடம்.
குழந்தைங்கன்னா அப்படிதான் இருக்கும், நாம தான் அனுசரிச்சு போகணும்.
நல்லா சொன்னப்போ, தினம் இதே பாடுதான். ஆமா கயல், என்ன விஷயம் இவ்ளோ தூரம் வந்திருக்க? ரொம்ப களைச்சு போய் வேற இருக்க.
ஒரு வாரமா கழனியில ஒரே வேலை. அந்த வேலைங்களை செஞ்சதால உடம்பெல்லாம் களைச்சு போச்சு. வேற ஒன்றும் இல்லை செவந்தி. அப்புறம் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கத்தான் இங்கே வந்தேன்.
என்ன?
என் வயலுக்கு போன வாரம் போட்ட உரம் பத்தலை, பயிறு சரியா பச்சை கட்டலை. அதான் இன்னும் கொஞ்சம் உரம் வாங்கி போடலாமேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பணம் வேணுமே, அதான் உங்ககிட்ட கொஞ்சம் கைமாத்தா பணம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
ஓ, அப்படியா விஷயம். வருஷா வருஷம் போட்ட உரம் பத்தலன்னு சொல்றதே உன்னோட வாடிக்கையா போச்சு. பணம் கொடுக்கறதுல ஒன்னும் எனக்கு பிரச்சனை எதுவும் இல்ல கயலு. ஆனா இப்படியே ரசாயன உரத்தை அதிகமா போட்டா மண்ணு என்னத்துக்கு ஆகிறது?
என்ன பண்றது செவந்தி, விளைச்சல் வேணுமில்ல, உரம் போட்டாதானே விளைச்சல் கிடைக்குது.
கயலு, மாத்தி மாத்தி உரத்தை போடுறதுனால ஒன்னும் மாற போறதில்ல. சரியான மண் மேலாண்மை முறைய நாம பின்பற்றுனா உரத்தோட தேவைய கணிசமா குறைச்சிடலாம்.
அட என்ன செவந்தி, இது எப்படி சாத்தியமாகும்?
ஆமா கயல், சாத்தியம்தான். முதல்ல நம்ம மண்ணோட வகை, அதுல இருக்கிற தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து அளவெல்லாம் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அதுக்கு ஏத்தா மாதிரி நம்ம மண்ணுக்கு உரம் போட்டா நல்ல விளைச்சல் பார்க்கலாம்.
ஆ, அப்படியா சொல்ற செவந்தி? ஆமா, இதெல்லாம் பண்றதுக்கு நிறைய முன் அனுபவமும் விவரங்களும் தேவைப்படுமே.
கயலு, எல்லாமே அனுபவம் மூலமா பண்ணணும்னா நமக்கு காலம் பத்தாது. அதனால மண் மேலாண்மையில அனுபவம் உள்ளவங்களோட ஆலோசனைய கேட்கறது மூலமா நாமளும் அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
அப்படியா சொல்ற செவந்தி? உனக்கு அந்த மாதிரி அனுபவம் உள்ளவங்கள தெரியுமா? அவங்களோட ஆலோசனைய நம்ம கேட்க முடியுமா? ஏதாவது தெரிஞ்சா சொல்லேன்.
கண்டிப்பா கயல், நீ இவ்ளோ ஆர்வமா கேட்கும்போது நான் சொல்லாம இருப்பனா? மண்ணில் ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் சீர்திருத்த முறைகள் பற்றி திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய வேளாண் விரிவாக்க வல்லுநர் முனைவர் ஆர். அகிலா அவங்க சொல்ற விவரங்கள் உனக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அதை நீ கேளு.
நம்ம நல்ல மகசூல் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நமக்கு வந்து மண் வளம் வந்து ரொம்ப முக்கியமானது. மண் வளம் சரியாக இருந்தால் தான் நமக்கு வந்து நல்ல மகசூல் வந்து கிடைக்கும். இப்போ மண்ணில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க கலர் நிலமாக இருக்கலாம், உவர் நிலமாக இருக்கலாம், அதுக்கப்புறம் கலர் உவர் நிலமாக இருக்கலாம், அமில நிலமாக இருக்கலாம், சுண்ணாம்பு நிலமாக இருக்கலாம். இப்போ இந்த பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்க நம்ம என்னென்ன இடர்பாடுகளை சந்திக்கக்கூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க மண்ணில் உள்ள சத்துக்கள் வந்து சரியான விதத்தில் வந்து இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து மண்ணில் வந்து இடக்கூடிய உரங்களை வந்து பயிர் எடுத்துக்கொள்ளும் திறன் வந்து சரியாக இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பயிர் வளர்ச்சி குன்றி அதனால் வந்து மகசூல் வந்து குறையிறதுக்கு வந்து வாய்ப்புகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நுண்ணூட்டச்சத்துக்கள் பற்றாக்குறையும் ஏற்படும். இந்த பிரச்சனைக்குரிய மண்ணுனால பார்த்தீங்கன்னாக்கா மண்ணுக்கு நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்து போதுமான அளவு வந்து இருக்காது இந்த பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுனாக்க. இப்போ வந்து இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ இந்த கலர் நிலம்னா என்ன, உவர் நிலம்னா என்ன, அமில நிலம் என்ன, சுண்ணாம்பு நிலம்னா என்ன, அதை எப்படி சீர் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கலர் நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சோடியம் அயனிகள் மற்றும் சோடியம் சார்ந்த உப்புக்கள் அதிகம் உள்ள நிலம்தான் கலர் நிலம் எனப்படுகிறது. இந்த வகை நிலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நீர் வடியும் திறன் வந்து மிக குறைந்து காணப்படும். உப்பின் அளவு பார்த்தீங்கன்னாக்கா அது ஈஸிங்கிற முறையில் வந்து சொல்லுவாங்க, 4க்கு வந்து குறைவாக இருக்கும். கார அமில நிலை, அதாவது பிஹெச்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8.5க்கு மேலே இருக்கும். அதுக்கப்புறம் அயனி மற்றும் சோடியம் பார்த்தீங்கன்னாக்கா 15% மேலே இருக்கும். இப்போ மிதமான கலர் நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கார அமில நிலம் பார்த்தீங்கன்னாக்கா பிஹெச் வந்து 8.5 முதல்ல இருந்து 8.6 வரை இருந்துச்சுனாக்கா அது வந்து மிதமான கலர் நிலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிலத்துக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வடிகால் வசதியை வந்து நம்ம சீர் செய்யணும். இதுக்கு வந்து ஜிப்சம் வந்து இட தேவையில்லை. ஆனால் அதிக அளவு வந்து தலை தொழு உரம் வந்து இடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மத்திம கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கார அமில அந்த பிஹெச் அளவு பார்த்தீங்கன்னாக்கா 8.6 முதல் 8.9 வரை இருந்தால் அவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்திய கலர் நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மத்திய கலரில் சுண்ணாம்பு தன்மை இல்லாத நிலங்களில் வந்து ஏக்கருக்கு வந்து 1000 கிலோ ஜிப்சம் இட்டு நம்ம வந்து உழுது பயிர் செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மத்திய கலரில் பார்த்தீங்கன்னாக்கா சுண்ணாம்பு தன்மை உள்ள நிலங்களில் வந்து தொழு உரம், பசுந்தாள் உரங்களை வந்து அதிக அளவில் நம்ம வந்து இட்டு வடிகால வசதியை வந்து நம்ம வந்து பெருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஜிப்சம் வந்து இட தேவையில்லை. இப்போ அதிக கலர் நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிஹெச் அளவு பார்த்தீங்கன்னாக்கா 9 அப்புறம் அதற்கு மேலே இருந்துச்சுனாக்கா நம்ம வந்து அதிக கலர் நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து நீரை பரிசோதனை செய்யணும். அந்த நீரை வந்து பயன்படுத்தலாமாங்கிற வந்து அறியணும். அந்த நீரை பரிசோதனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நிலத்தை வந்து சிறு சிறு பாத்திகளாக பிரித்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் பாத்திகளை சுற்றி 2 அடி நீளமும் 1.5 அடி அகலம் உள்ள வாய்க்கால்களை அமைக்க வேண்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதுக்கு வந்து பரிந்துரைக்கப்பட்ட ஜிப்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல நீரை பாய்ச்சி அதை வந்து கலந்துடணும்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 3/4 அடி வரைக்கும் வந்து நீரை வந்து 24 மணி நேரம் நிறுத்தி வச்சுட்டு பின்பு வந்து வடிச்சு விடணும். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னாக்கா இதே முறை வந்து 2 to 3 முறை வந்து செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடித்த நீர் நல்ல நிலத்தில் பாய்ச்சுவதை தடுக்க வேண்டும். இப்போ வந்து நீரை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் வடிச்சு விடணும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வடிச்சு விடுற நீரை வந்து நல்ல நிலத்தில் வந்து பாய்க்காமல் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தக்கை பூண்டு, அந்த பசுந்தாள் உரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா தக்கை பூண்டு, அதை பயிரிட்டு அதை வந்து பூக்கும் பருவத்தில் இருக்கிறப்ப அதை மடக்கி வந்து உழவு செய்யணும். இத்தகைய நிலங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலாப்பில் வந்து உழணும். உழுதுட்டு அப்புறம் உழவு செய்ய ஆரம்பித்து 5 நாளுக்குள் நம்ம வந்து நெல் வந்து நடவு செஞ்சிடணும். தழை மணி சாம்பல் சத்து உரங்களை வந்து சிபாரிசு செய்த விட வந்து 25% வந்து நம்ம வந்து கூடுதலாக வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் மணிச்சத்து, ammonium phosphate, super phosphate, DAP வடிவில் வந்து ஏதாவது ஒன்றை வந்து நம்ம வந்து அதுக்கு இடணும். அதுக்கப்புறம் ஜிங்க் சல்ஃபேட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏக்கருக்கு வந்து 12.5 கிலோ வந்து இடணும். அல்லது வந்து ஜிங்க் சல்ஃபேட் உரத்தை வந்து இலை வழியாக வந்து 0.5, அதாவது 0.5% இருமுறை வந்து தெளிக்க வேண்டும். யூரியா உரத்திற்கு பதிலாக அம்மோனியம் சல்ஃபேட் அல்லது அம்மோனியம் குளோரைடு உரத்தை வந்து பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் நெற்பயிருக்கு வந்து சற்று வயதான நாற்றுக்களை வந்து நெருக்கமாக வந்து நடவு செய்யணும். அதுக்கப்புறம் கோ 43, திருச்சி 12 போன்ற வந்து இதெல்லாம் வந்து அந்த தாங்கி வளரக்கூடிய ரகங்கள், இதை வந்து நடலாம். அதுக்கப்புறம் கலர் நிலத்தை வந்து தாங்கி வளரக்கூடிய பயிர்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா பருத்தி, மிளகாய், கம்பு, ராகி, சோளம், கரும்பு, சூரியகாந்தி போன்ற பயிர்களை வந்து பயிர் செய்யலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உவர் நிலம். உவர் நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நீரில் கரையக்கூடிய உப்புக்கள் அதிகமாக உள்ள நிலங்களை உவர் நிலம் என்று சொல்கிறோம் நம்ம. இந்த மண்ணில் வந்து உப்பின் அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஈசின்னு சொல்லுவாங்க, 4க்கு மேலும் கார அமில நிலை pH வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8.5% வந்து குறைவாகவும், அயனி மற்றும் சோடியம் சதவீதம் பார்த்தீங்கன்னாக்கா 15% குறைவாக இருந்துச்சுனாக்கா அது வந்து உவர் நிலம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். மத்தியம உவர் நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உப்போட அளவு வந்து 1லேருந்து 4க்கு வரை உள்ள நிலங்கள் வந்து மத்திய உவர் நிலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வடிகால் வசதியை வந்து சீர் செய்யணும். அதுக்கப்புறம் வந்து அதிக அளவு தழை தொழு உரம் வந்து இடணும். அதிக உவர் நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உப்பின் அளவு ஈசி பார்த்தீங்கன்னாக்கா 4க்கு மேல் இருந்தால் அவற்றை வந்து அதிக உவர் நிலங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வடிகால் வசதியை வந்து சீர் செய்யணும் ஒன்று. அதுக்கப்புறம் நிலத்தின் சரிவுக்கு ஏற்ற பாத்திகளை அமைத்து நல்ல நீர் அல்லது மழை வந்துச்சுனாக்கா அதை விட்டு உழவு செய்து நீரை வந்து வடிச்சு விடணும். அதுக்கப்புறம் இதே மாதிரி வந்து ஒரு 2-3 முறை வந்து செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதிக அளவு வந்து தொழு உரம், அதாவது வந்து தலைச்சத்து மூலமாக கிடைக்கக்கூடிய வந்து தொழு உரத்தை வந்து இடணும். அதுக்கப்புறம் சிபாரிசு செய்யப்பட்ட உர அளவை விட அதிகமாக 25% தழை மணி சத்துக்களை வந்து நாம் வந்து இடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தேவைக்கேற்ற அடிக்கடி குறைந்த அளவு நீரை பாய்ச்சவும் நிலத்தை வந்து நம்ம வந்து காய விடக்கூடாது. அதுக்கப்புறம் நெற்பயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயதான நாற்றை வந்து நெருக்கி நடவு செய்யணும். நுண்ணூட்டச்சத்து குறைபாடு அதிகம் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நுண்ணூட்ட உரம் இடணும். அதுக்கப்புறம் கலர் உவர் நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சிபாரிசு செய்யப்பட்ட அளவு ஜிப்சத்தை நிலத்தில் இட்டு நீர் அல்லது மழை நீரை விட்டு உழுதுட்டு அதுக்கப்புறம் வடிச்சு விடணும். அதே மாதிரி வந்து 4 to 5 தடவை வந்து வடிச்சு விடணும். கலர் உவர் நிலத்தில் உள்ளபடி மற்ற நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ரெக்கமெண்டேஷனை நீங்கள் வந்து கடைபிடிக்கணும். அதுக்கப்புறம் அமில நிலம். அமில நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து கார அமில நிலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஹெச் பார்த்தீங்கன்னாக்கா 6க்கும் குறைவாக உள்ள பிஹெச் வந்து 6க்கும் குறைவாக உள்ள நிலை வந்து நம்ம அமில நிலம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இதுக்கு வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பரிந்துரைக்கப்பட்ட அளவு நீர்த்த சுண்ணாம்பை மண்ணிலிட்டு அதுக்கப்புறம் உழுது அதுக்கப்புறம் நீர் பாய்ச்சணும். இதை வந்து 20 நாட்களுக்கு பின்னர் வந்து செய்யணும். அதுக்கப்புறம் கால்சியம் அமோனியம் நைட்ரேட் உரம் இடுவது நல்லது. அதுக்கப்புறம் நீண்ட காலம் வந்து தோட்ட பயிர்களுக்கு ராக் பாஸ்பேட்டும் குறுகிய கால பயிர்களுக்கு சூப்பர் பாஸ்பேட்டும் இடவும். அதுக்கப்புறம் மாலிப்டினம்னு ஒரு நுண்ணூட்டச்சத்து இருக்குது, அதை வந்து பயிர்களுக்கு வந்து இலை வழியாக தெளிச்சு விடணும். அதிகமான அமில நிலங்களை வந்து தட்டைப்பயிர் வந்து நல்லா வளரும். அதனால வந்து இப்போ நீங்கள் வந்து கார அமில நிலம் அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி பயிர் வகைகளை வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து போடணும். இப்போ வந்து அதிகமான அமில நிலங்களுக்கு வந்து தட்டைப்பயிர் வந்து நல்லா வளரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சுண்ணாம்பு தன்மை கொண்ட நிலம். சுண்ணாம்பு தன்மை கொண்ட நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதிக அளவு வந்து தொழு உரம் இடணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பரிந்துரைக்கிறாங்களோ அதுக்கேற்ற அளவுக்கு வந்து இரும்பு பைரேட் வந்து போடணும். அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லாமல் வந்து ஊட்டமேற்றிய தொழு உரம், முக்கிய தேங்காய் நார் கழிவு உரம் இதெல்லாம் வந்து இடணும். அப்புறம் இன்னொன்று முக்கியமான விஷயம் வந்து அதிக அளவு வந்து நீர் தேங்காமல் வந்து பார்த்துக்கணும். இந்த மாதிரி சுண்ணாம்பு தன்மை கொண்ட நிலங்களில் வந்து என்னென்ன பயிர் வகைகள் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பயிர் வகைகள், அதுக்கப்புறம் பருத்தி, அப்புறம் மாதுளை, கொய்யா, புளி, மிளகாய், இந்த மாதிரி வந்து முருங்கை போன்ற பயிர்களை வந்து பண்ணலாம். ஆகவே விவசாயிகளே, இப்போ நீங்கள் வந்து உங்கள் மண்ணுக்கு வந்து நம்ம வந்து நல்ல மகசூல் எடுக்கணும்னாக்கா மண் வளம் வந்து ரொம்ப முக்கியம். இந்த மண் வளம் வந்து கலர் உவர் அமில நிலம் இருந்துச்சுனாக்கா அதுக்கு வந்து மண் பரிசோதனை செஞ்சுட்டு அதை சீர்திருத்தம் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏற்ற வழிமுறைகளை கடைபிடிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பயிர் பண்ணிங்கனாக்கா நல்ல மகசூல் கிடைக்கும்.
என்ன கயல், மண்ணில் ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் சீர்திருத்த முறைகள் பற்றி திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய வேளாண் விரிவாக்க வல்லுநர் முனைவர் ஆர். அகிலா அவங்க சொன்ன விவரங்களை நல்லா கவனமா கேட்டுக்கிட்டியா? உனக்கு இப்போ எல்லாம் புரிஞ்சிருக்கணுமே.
ஆமா செவந்தி, மண் ஆரோக்கியத்தை எப்படி பாதுகாக்கிறதுன்னு இவங்க ரொம்ப சுருக்கமாவும் தெளிவாவும் சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம் கயல். இனியாவது உரத்தை அள்ளி அள்ளி போடாம தேவை அறிஞ்சு மண்ணுக்கு ஏத்தா மாதிரி உபயோகப்படுத்து.
சரி செவந்தி, எனக்கு ரொம்ப நேரமாச்சு, நான் கிளம்புறேன். என் ஊருக்கு போய் மத்த விவசாயிகளுக்கும் இந்த விஷயத்த சொல்ல போறேன். நம்மள போல விவசாயிகள் எல்லாருமே பயன்பெறட்டுமே.
அடடா, அற்புதம்தான் போ.
களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேறை அடைந்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேறை அடைந்திடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். மேட்டுக்குவியல 300 கிலோ தொழு உரத்தை போட்டு மியூரியேட் ஆஃப் பொட்டாஷோடு கலந்துடு சூப்பர் பாஸ்பேட்டு. மேட்டுக்குவியல 300 கிலோ தொழு உரத்தை போட்டு முரியேட் ஆஃப் பொட்டாஷோடு கலந்துடு சூப்பர் பாஸ்பேட்டு. காத்து புகாமலே சேர்த்தால் மெழுகி காத்திரு 30 நாளு. காத்து புகாமலே சேர்த்தால் மெழுகி காத்திரு 30 நாளு. ஊட்டமேற்றிய தொழு உரம் போட்டு பார்த்துட்டு அப்புறம் கேளு. ஊட்டமேற்றிய தொழு உரம் போட்டு பார்த்துட்டு அப்புறம் கேளு. விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும்.
விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். ஊட்டமேற்றிய தொழு உரம், ஊட்டமேற்றிய தொழு உரம்.
வேளாண் திட்டங்கள். தோட்டக்கலைக்கான ஒருங்கிணைந்த மேம்பாட்டு திட்டம். தோட்டக்கலைக்கான ஒருங்கிணைந்த மேம்பாட்டு திட்டம் என்பது பழங்கள், காய்கறிகள், வேர் மற்றும் கிழங்கு பயிர்கள், காளான்கள், மசாலா பொருட்கள், பூக்கள், நறுமணச் செடிகள், தேங்காய், முந்திரி, கொக்கோ மற்றும் மூங்கில் ஆகியவற்றை உள்ளடக்கிய தோட்டக்கலை துறையின் முழுமையான வளர்ச்சிக்கான மத்திய அரசின் நிதியுதவி திட்டமாகும். இத்திட்டத்தின் கீழ் இந்திய அரசு 60% பங்களிக்கிறது. வடகிழக்கு மற்றும் இமயமலையில் உள்ள மாநிலங்கள் தவிர அனைத்து மாநிலங்களின் வளர்ச்சி திட்டங்களுக்கான மொத்த செலவினத்தில் 40% பங்கு மாநில அரசுகளால் வழங்கப்படுகிறது. வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் இமயமலை மாநிலங்களில் இந்திய அரசு 90% பங்களிக்கிறது. தேசிய தோட்டக்கலை வாரியம், தென்னை வளர்ச்சி வாரியம், மத்திய தோட்டக்கலை நிறுவனம், நாகாலாந்து மற்றும் தேசிய அளவிலான நிறுவனங்களுக்கு 100% பங்களிக்கிறது. இத்திட்டத்தில் நிதியுதவி வழங்கப்படும் செயல்பாடுகள்: பாதுகாக்கப்பட்ட சாகுபடி, அதாவது பாலிஹவுஸ், கிரீன்ஹவுஸ் போன்றவை உற்பத்தி திறனை மேம்படுத்தவும் மற்றும் பருவத்தில் அதிக மதிப்புள்ள காய்கறிகள் மற்றும் பூக்களை வளர்த்தல், இயற்கை விவசாயம் மற்றும் சான்றிதழ் வழங்குதல், நீர் ஆதார கட்டமைப்புகளை உருவாக்குதல் மற்றும் நீர்நிலை மேலாண்மையை ஊக்குவித்தல், மகரந்த சேர்க்கைக்காக தேனீ வளர்ப்பை அதிகரித்தல், தோட்டக்கலையை இயந்திரமயமாக்கல், அறுவடைக்கு பின் மேலாண்மை மற்றும் சந்தைப்படுத்துதல் உள்கட்டமைப்பை உருவாக்குதல். திட்டத்தின் பலன்கள்: ஆராய்ச்சி, தொழில்நுட்ப மேம்பாடு, விரிவாக்கம், அறுவடைக்கு பிந்தைய மேலாண்மை, செயலாக்கம் மற்றும் சந்தைப்படுத்துதல் உள்ளிட்ட பிராந்திய அடிப்படையிலான வெவ்வேறு உத்திகள் மூலம் மூங்கில் மற்றும் தென்னை உள்ளிட்ட தோட்டக்கலை துறையின் முழுமையான வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. பொருளாதாரத்தின் அளவு மற்றும் நோக்கத்தினை கொண்டுவர உழவர் உற்பத்தியாளர் அமைப்பு போன்ற விவசாய குழுக்களை உருவாக்க விவசாயிகளை ஊக்குவிக்கிறது. தோட்டக்கலை உற்பத்தியை அதிகரித்து விவசாயிகளின் வருமானம் மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பை பலப்படுத்துகிறது.
நுண்ணீர் பாசனம் மூலம் தரமான கிருமி நாசினிகள், நடவு பொருட்கள் மற்றும் நீர் பயன்பாட்டு திறன் ஆகியவற்றை கொடுத்து தோட்டக்கலை பொருட்களின் உற்பத்தியை மேம்படுத்துகிறது. கிராமப்புற இளைஞர்களுக்கு தோட்டக்கலை மற்றும் அறுவடைக்கு பிந்தைய மேலாண்மை, குறிப்பாக குளிர் சங்கிலித்துறையில் வேலைவாய்ப்புகளை வழங்குகிறது. குங்குமப்பூ திட்டம் மற்றும் பிற தோட்டக்கலை தொடர்பான நடவடிக்கைகளுக்கு தொழில்நுட்ப ஆலோசனை மற்றும் நிர்வாக ஆதரவை மாநில அரசுகள் மாநில தோட்டக்கலை பணிகளுக்கு வழங்குகிறது. விண்ணப்பிக்கும் முறை: ஒரு விவசாயி அல்லது ஒரு தொழில் முனைவோர் பயனாளியாக தங்கள் விவரங்களை ஹார்ட்நெட் போர்ட்டலில் ஆன்லைனில் பதிவு செய்ய வேண்டும் அல்லது தேவையான ஆவணங்களுடன் மாவட்ட தோட்டக்கலைத்துறை அலுவலகத்தில் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும்.
மண் ஆரோக்கிய அட்டை. மண் ஆரோக்கிய அட்டை என்பது மண்ணின் ஆரோக்கியத்தின் தற்போதைய நிலையை மதிப்பிடுவதற்கும் காலப்போக்கில் பயன்படுத்தப்படும் போது நில நிர்வாகத்தால் பாதிக்கப்படும் மண்ணின் ஆரோக்கியத்தில் ஏற்படும் மாற்றங்களை கண்டறியவும் பயன்படுகிறது. ஒரு மண் ஆரோக்கிய அட்டை மண் ஆரோக்கிய குறிகாட்டிகள் மற்றும் தொடர்புடைய விளக்க விதிமுறைகளை காட்டுகிறது. குறிகாட்டிகள் பொதுவாக விவசாயிகளின் நடைமுறை அனுபவம் மற்றும் உள்ளூர் இயற்கை வளங்கள் பற்றிய அறிவை அடிப்படையாக கொண்டவை. தொழில்நுட்ப அல்லது ஆய்வக உபகரணங்களின் உதவியின்றி மதிப்பிடக்கூடிய குறிகாட்டிகளை அட்டை பட்டியலிடுகிறது. மண் ஆரோக்கிய அட்டை என்பது இந்திய அரசின் வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகத்தின் கீழ் உள்ள வேளாண்மை மற்றும் கூட்டுறவு துறையால் ஊக்குவிக்கப்படும் திட்டமாகும். இது அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளின் வேளாண் துறை மூலம் செயல்படுத்தப்படுகிறது. அனைத்து விவசாயிகளும் இந்த மண் ஆரோக்கிய அட்டை திட்டத்தின் கீழ் பயன்பெற அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டம் நாட்டின் அனைத்து பகுதிகளையும் உள்ளடக்கும். மண் அட்டை வடிவில் விவசாயிகளிடம் அறிக்கை பெறப்படும். மேலும் இந்த அறிக்கையில் அவர்களின் குறிப்பிட்ட பண்ணையின் மண் பற்றிய அனைத்து விவரங்களும் இருக்கும். ஒரு பண்ணைக்கு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மண் அட்டை கிடைக்கும். மண் அட்டை பயன்படுத்தப்படும் முறைகள். மண் ஆரோக்கிய அட்டையில் nitrogen, potassium, phosphorus, sulphur, zinc, இரும்பு, காப்பர், மாங்கனீஸ், போரான், pH மதிப்பு, மின் கடத்து திறன், கரிம கார்பன் அளவு போன்ற 12 குறிகாட்டிகள் இடம்பெறுகின்றன. ஒரு விவசாயி வைத்திருக்கும் மண்ணின் ஊட்டச்சத்து நிலையை அடிப்படையாக கொண்ட ஒரு ஆலோசனை அட்டையில் இருக்கும். தேவையான பல்வேறு ஊட்டச்சத்துக்களின் அளவை பற்றிய பரிந்துரைகளை இது காண்பிக்கும். மேலும் விவசாயிக்கு அவர் பயன்படுத்த வேண்டிய உரங்கள் மற்றும் அவற்றின் அளவுகள் குறித்தும் அவர் மேற்கொள்ள வேண்டிய மண் திருத்தங்கள் குறித்தும் உகந்த விளைச்சலை பெறுவதற்கு இது அறிவுறுத்தும்.
மண் ஆரோக்கிய அட்டை திட்டத்தின் நன்மைகள் என்னவென்று தெரிந்து கொள்வோமா? இந்த திட்டம் விவசாயிகளின் மண்ணை நன்கு கண்காணித்து அவர்களுக்கு வடிவமைத்த அறிக்கையை அளிக்கும். எனவே எந்தெந்த பயிர்களை பயிரிட வேண்டும், எந்தெந்த பயிர்களை தவிர்க்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு நன்றாக தீர்மானிக்க முடியும். அதிகாரிகள் தொடர்ந்து மண்ணை கண்காணிப்பார்கள். 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை விவசாயிகளுக்கு அறிக்கை வழங்குவார்கள். எனவே சில காரணங்களால் மண்ணின் தன்மை மாறினாலும் விவசாயிகள் கவலைப்பட தேவையில்லை. ஏனெனில் அவர்கள் எப்போதும் தங்கள் மண்ணை பற்றிய புதுப்பித்த தரவுகளை வைத்திருப்பார்கள். மண்ணின் தரத்தை மேம்படுத்த தேவையான நடவடிக்கைகளை பட்டியலிடுவதோடு அரசின் பணி நின்றுவிடவில்லை. உண்மையில் அவர்கள் சரியான நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் விவசாயிகளுக்கு உதவ நிபுணர்களையும் பணியமர்த்துகிறார்கள். மண் ஆரோக்கிய அட்டை திட்டத்தின் மூலம் விவசாயிகள் முறையான மண் ஆரோக்கிய பதிவை பெறுவார்கள். இதனால் அவர்கள் மண் மேலாண்மை நடைமுறைகளை படிக்கலாம். அதன்படி அவர்கள் தங்கள் பயிர்கள் மற்றும் நிலத்தின் எதிர்காலத்தையும் திட்டமிடலாம். பொதுவாக அரசு திட்டங்களில் குறிப்பிட்ட விவசாயிக்கு ஆய்வு மேற்கொள்பவர் மாற்றப்படுவார். ஆனால் மண் ஆரோக்கிய திட்டத்தில் ஒரே நபர் ஒரு விவசாயிக்கு மண் பகுப்பாய்வு செய்வதை அரசு கவனம் செலுத்துகிறது. இது திட்டத்தின் செயல்திறனை மேலும் அதிகரிக்கிறது. மண் அட்டை விவசாயிகளுக்கு தங்கள் மண்ணில் எந்தெந்த சத்துக்கள் குறைவாக உள்ளது என்பது பற்றிய சரியான யோசனையை அளிக்கும். எனவே எந்தெந்த பயிர்களில் முதலீடு செய்ய வேண்டும், என்னென்ன உரங்கள் தேவை என்பதையும் அறிய முடியும். இதனால் பயிர் விளைச்சலும் உயரும்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது.
உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.